ஹலோ ட்ரேடர்ஸ், நான் லாஸ்ட்டு ஒரு 2 வீக்கு முன்ன சொன்ன ஸ்டாக்கு டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆகிடுச்சு. அந்த ஸ்டாக் இப்போ எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் தந்திருக்குன்னு தான் சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். நான் இங்கே எதுவும் சும்மா ஃபேக்காலாம் உங்ககிட்ட கதெல்லாம் விடல. சும்மா இங்கேருந்து எடுத்தேன் அங்கேருந்து எடுத்தேன் எடிட் பண்ணேன்னு சொல்லிட்டு எதையுமே இங்கே பொய்யாலாம் சொல்லலை. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே க்ராஸ் செக் பண்ணுற மாதிரினாலும் டேரெக்டாகவே செக் பண்ணலாம். வீடியோ சீக்கிரமாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் ஓல்டு வீடியோ மேக் பண்ணியிருந்தப்ப இந்த வீடியோ டைட்டில் வந்து என்ன வச்சுருந்தேன்னா, Ujjivan small finance bank stock analysis அப்படின்னு சொல்லி தான் வீடியோ டைட்டிலை நான் இங்கே வச்சுருந்தேன். இந்த வீடியோவுமே நான் அப்லோட் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 13 டேஸ்க்கு முன்னாடி தான் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒரு அரௌண்ட் ஒரு எக்ஸாக்டாக டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து 2 ஏப்ரலுக்கு தான் இந்த வீடியோவுமே நான் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வீடியோவை நான் இங்கே ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் இந்த டேட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து 15 ஏப்ரலுக்கு தான் நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் நம்ம டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆகிட்டு தான் ஸ்டாக் ப்ரைஸ் இப்போ வந்து ஓரளவுக்கு டவுனில் ட்ரேட் ஆகுது. ஓல்டு வீடியோவை நான் இங்கே மேக் பண்ணியிருந்தப்போ ஸ்டாக் ப்ரைஸ் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு வந்து ஜூம் பண்ணிக்கிறேன். ஜூம் பண்ண இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஓல்டு வீடியோ மேக் பண்ணியிருந்தப்போ ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 34ங்கிற ப்ரைஸில் தான் இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம இங்கே ரீஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். ரீஃப்ரெஷ் பண்ணிச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 39ங்கிற ப்ரைஸில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அரௌண்ட் வந்து நம்ம டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆகிட்டு தான் இங்கே கீழே வந்து ட்ரேட் ஆகுது. நான் இங்கே திரும்பவும் சொல்கிறேன், நான் எதையுமே உங்ககிட்ட சும்மா பொய்லாம் சொல்லலை, எதுவுமே இங்கே ஃபேக்காக இங்கே கதெல்லாம் விடலை. எல்லாமே யூடியூப்லேயே அஃபிஷியலாக வீடியோ இருக்குது. நீங்கள் க்ராஸ் செக் பண்ணுற மாதிரினாலும் டேரெக்டாகவே செக் பண்ணி பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தந்திருக்கேன், அங்கே ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாகவே அதுவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கே நான் வெறும் ஜஸ்ட்டு சிம்பிள் ஷார்ட்டாக எவ்வளோ டார்கெட் அச்சீவ் ஆச்சு, எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிச்சு, அதை மட்டும் தான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓல்டு வீடியோவை நான் இங்கே மேக் பண்ணியிருந்தப்ப இங்கே நீங்கள் நல்லா கிளியராக பார்க்க முடியும். நான் ஃபுல்லாகவே ஸ்டாக்ஸில் இருக்கிற ஃபண்டமெண்டல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாத்தையுமே நான் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணேன். அண்ட் அது போக கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸையுமே நான் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணியிருந்தேன். அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா ஃபைனான்சஸ் இருக்குல்ல, அதையுமே அனலைஸ் பண்ணேன். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கம்பெனி இங்கே சேட் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டாக்கு, அந்த ஸ்டாக்கு சேட்டையுமே இங்கே நான் ஃபுல் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஓல்டு வீடியோவில் இங்கே இருக்கிற சேட்டை ரொம்ப சிம்பிளாகவே நல்லா கிளியராகவே இப்போ இருக்கிற ட்ரேடிங் வியூவில் நல்லா கிளியராக பார்க்கலாம். நான் ஒரு தடவை இங்கே சேட்டை மேக் பண்ணிட்டேன்னா அது அப்படியே தான் இருக்கும். சும்மா அதை உட்காந்து அடிக்கடிலாம் எடிட்லாம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன். இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இங்கேருந்துமே நம்மளுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற அந்த ப்ரீவியஸ் சேட்லாம் ரிமூவ் பண்ணிக்கிறேன், நல்லா க்ளீன் அண்ட் க்ளீனாக பார்க்கறதுக்காக. அண்டு நான் வீடியோமே மேக் பண்ண டேட், அப்லோட் பண்ண டேட் சொல்லியிருந்தேன். ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 2 ஏப்ரலுக்கு தான் நான் வீடியோமே இங்கே அப்லோட் பண்ணியிருந்தேன். அண்ட் நம்ம டார்கெட் வந்து அச்சீவ் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து இன்றைக்கி 15 ஏப்ரலுக்கு நம்ம டார்கெட்டும் இங்கே அச்சீவ் ஆயிருக்கு. அதையும் இங்கே கிளியராக இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து இந்த டைம் பீரியடில் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து கீழே பாட்டம் நம்ம இங்கே பை பண்ணோம். அண்ட் சேம் டைம் நம்ம டார்கெட்டில் இங்கே மேலே சேல் பண்ணிட்டோம். ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேயுமே ஒரு 16% ஒரு நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் வந்து கிடச்சிருக்கு. அதுவும் எவ்வளோ டைம் பீரியட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக, அதுவும் நல்ல கிளியராக பார்க்க முடியும். 13 டேஸ்க்குள்ளேயே இந்த டார்கெட் வந்து நம்மளுக்கு இங்கே கிடச்சிருக்கு. இதுவுமே ரொம்ப கம்மியான டார்கெட் அப்படியெல்லாம் இல்லை, வெறும் ஜஸ்ட் 13 டேஸ்க்குள்ளே 16% ப்ராஃபிட் ரிட்டர்னுங்கிறது அகைன் சொல்கிறேன் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் இல்லை. இதுவுமே இங்கே ரொம்ப அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். எதனால் சொல்கிறேன்னா இதே மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இருக்குல்ல, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இவ்வளோ கம்மியான வெறும் ஜஸ்ட்டு ஒரு 1 வீக்குள்ளே, ஒரு 2 வீக்ஸ்க்குள்ளே, இல்லைனா 1 மந்த்க்குள்ளெல்லாம் இவ்வளோ அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம், அதுவும் 16%லாம் கம்மியான ரிட்டர்ன்லாம் இல்லை, ரொம்ப அதிகமான ரிட்டர்ன் தான். இந்த ரிட்டர்ன்ஸ் எல்லாமே மற்ற ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் பார்க்க முடியாது. இதே எஃப்டிலலாம் இன்வெஸ்ட் பண்ணிச்சுன்னா ஒரு வருஷத்தில் கூட ஒரு மேக்ஸிமம் பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சீனியர் சிட்டிசனாக இருந்தாலே ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 8லேருந்து ஒரு 9% தான் கிடைக்கும். ஏன்னா அதே வந்து one and only equity stock மார்க்கெட்டில் மட்டும்தான் ரொம்ப கம்மியான டைம் பீரியட்லேயே செம்மையான அதிகமான ரிட்டர்ன்ஸுமே பார்க்க முடியும். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் அனலைஸ் பண்ணலாம். அண்ட் லைஃப் டைமுக்கு கண்டினியூவாக லாஸே இல்லாமல் இங்கே ப்ராஃபிட் மேக் பண்ணலாம். என்னோடய கோர்ஸுமே ஸ்டாக் மார்க்கெட்டு பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் இன்டெப்த்தில் ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே இங்கே அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். பேசிக்காக இங்கே கோர்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து 10,000 தான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ரொம்ப அதிகமான ஹியூஜ் ஆஃபர் டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் இங்கே ஒன் அண்ட் ஒன்லி 599 ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் அதுவும் டிஸ்கவுண்ட் ஆஃபரில் சேல் பண்ணுறேன். இந்த ஆஃபருமே ரொம்ப அதிகமான டைம் பீரியட்கெல்லாம் இருக்காது, லிமிட்டடான டைம் பீரியடுக்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாக லைஃப் டைம்க்கு கண்டினியூவாக லாஸே இல்லாமல் இங்கே ப்ராஃபிட் மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் செம்மையான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். இந்த ஸ்டாக்கை நான் சொல்லியிருந்தப்ப உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் நீங்கள் ஆட் பண்ணீங்களா? நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்த்தீங்க? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.